நிறைகுளத்து ஐயனாரு, மதுரை பாண்டிமுனி, பதினெட்டாம் படி பெரிய கருப்பு. இந்த சாமி ஊரம் வீரம் குறையாம இந்த மக்களை காக்குதா? பொம்பளை ஊரம் ஜெயிச்சா திரும்புறியாத்தா என்னத்தா திரும்பப்படாது, ஸ்டேரிங் உடஞ்சே போகும். அதே மாதிரி பொம்பளையால் ஆடும் போது சேலையை நல்லா சொருவிட்டு ஆடு. மங்கு மங்குன்னு தவி சேலை வேணாம் ஓம் புருஷன் கத்திக்கம் பற்றிக்கிட்டு என்னை விரட்டுறேன். அடுத்த வருஷம் பிரசிடண்ட்டுக்கு நிற்கலாம்னு இருந்தே முண்டை பாவாடி ஆபத்துக்கு காமிச்சு விட்டாடான்னு. அதே மாதிரி ஆம்பளை ஆடும் போது பேண்ட்டை நல்லா இறுக்கி போடுறான். அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் தவிட்டேன் சட்டி இல்லாமல், ஒருத்தன் இப்படி அண்ணாந்து பார்த்துட்டு என்ன முனியா கோயில் இங்கே இருக்குன்ட்டாங்க. மிரண்டு தண்ணி பாம்பை அடிச்சு தாள் கண்ணுன்னெல்லாம் கலங்கி. இதுக்கு மேலே சோக்கு எவனும் சொல்ல மாட்டான். சாமி இருக்கு இருக்கு சாமி. ஹலோ ஹலோ எக்கோ வச்சு ஏத்துங்க சிங்க. ஹலோ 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 வாத்தியாரே அமைதியா இருக்கலாம், மியூசிக்கில் மட்டும் கலந்துக்குங்க. சாமியை கூப்பிட. Hello hello hello. Sethupathi நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு நன்னாடு சிவகங்கை சீமையாண்ட என் கொல்லங்குடி மண்ணில் இருக்கக்கூடிய நீதிக்கு கட்டுப்பட்ட பெண்ணடி தெய்வமா வெட்டுப்பட்டதனால உனக்கு வெட்டுணையா காளியம்மனும் பேரு சூட்டி எத்தா நாய செய்கிறத்தாய் என் கொல்லங்குடி மண்ணை வெட்டு கொஞ்ச நேரம் கொந்தகையில உள்ள உங்க அண்ணன் நிறகுலத்து ஐயனார கூட்டிக்கிட்டு நிறகுலத்து ஐயனாரு குதிரையில சவாரி செய்ய எ ஒன்றாக்கு தீர்த்தக்கர ஒன்றாக்கு உனக்கு காளியம்மனும் மாரியம்மனும் உனக்கு பேரு கோயில் கட்டி கொண்டாடும். இந்த தமிழ்நாட்டுல நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் கொந்தக கிராமத்துல நீ எந்திரி. அது ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள நாளையில பொழப்புக்கு பொழைக்கிறதுக்கு வாராரு இந்த கொந்தக கிராமத்துல. நம்ம கிழவே கிழவிய கூட்டி இங்க குடிஞ்ச விட்டு குடியேறாரு கொந்தகையில நம்ம பாட்டே. அப்ப கயத்து கட்டில உறங்கும் போது அளவி எந்திரிக்கிறாரு கிழவே. அப்ப ஐயனாரு வெள்ள ரூபத்துல நிக்கிறேன், பயப்படாதடா கிழவா, நான் நிறகுலத்து ஐயனார் உன்னைய காமாடு தலமாடு காக்கிறேன், என்னைய நாளொரு மேனையும் பொழுதொரு வண்ணமாக வணங்கிடா என்று சொல்லி இங்க ஆட்சி புரிஞ்ச நிறகுலத்து ஐயனார் எந்த குதிரடா என் நிறகுலத்த ஐயனாருக்கு இந்த கூட்டத்தில எந்த குதிரடா உனக்கு புடிச்சிருக்கு? கொஞ்சம் தான் குதிரே நீ அள்ளி கொடுத்த சாப்ப என் நிறகுலத்தானே இதுவரைக்கும் நாட்டுல அசகு பசகு வந்ததில்லை. நீ எடுத்தறிஞ்ச ஈட்டிய என் நிறகுலத்து ஐயனார் இதுவரைக்கும் வீண் போனதில்லை. கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமாதுர என் தாலிய நிறைச்சவன் இந்த கொந்தகை ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவன் என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. மேலமட கம்மாயா அந்த மேலமட கம்மாயா என் ஜீமியா பாண்டி முனிக்கு கலுங்கு பொட்டலாம் படுக்க மேலமட கம்மா தண்ணி வருதுடா, இங்க மக்கள் எல்லாம் வணங்க வரமாட்டேங்குதுன்னு தங்கி முப்பது வட்டாயுரணி ஏ பாண்டி முனி நீ தாமதிச்சடா கருப்பாயூரணி. அதே நிலையில இந்த கொந்தகை கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கொந்தகையில உள்ள நிறகுலத்து ஐயனாருக்கும் இந்த முனியனுக்கும் கருப்பனுக்கும் நம்ம இங்க மாலையும் தேங்காய் பழமும் வாங்க கூடாதுன்னு கிளவி சொன்னுச்சான் கிழவங்கிட்ட. நம்ம இங்க மாலையும் தேங்காய் பழமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டிய எங்க கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல நெல்லும் மூட பாறையத்தி என் நிறகுலத்து ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம் பூ வாசத்துக்கும் கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீர வாசத்துக்கும் ஆனக்கல்ல ரோட்டுக்கு என் ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பாளைய ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானே தீ என் சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை மேல மட வழியில மாட்டு வண்டி வரம்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது, நான் மனையில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கொந்தகையில உள்ள என் கருப்பனையும் ஐயனாரையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டம் போவோம். கொந்தையில உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. என் நிறகுலத்து ஐயனாரு நீ குதிச்சு வந்தீங்கன்னா உனக்கு பரிவட்டம் கட்ட போற, இல்லைன்னா நாளைக்கு காலையில நாட்டு மக்க உனக்கு பொய்ப்பட்டான் கட்டிடுவான்டா. கொஞ்ச நேரம் நீ எந்திரி ஆளுயர விச்சரவா, அட ஆளுயர விச்சரவாய். ஏ கருப்பா உனக்கு அசையாதுடா கீநாட்டு வெள்ளி புடியருவா. உனக்கு பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டு ஆக்குனது உண்மையானா, உனக்கு பதினெட்டாம் படியானு பேரு வச்சது உண்மையானா, அந்த மலையாள நாட விட்டு வந்த சாமி அப்ப அண்ணே இல்லாத இந்த நாட்டுல நாங்க இருக்க மாட்டோம். தித்தக்கர பொன்றாக்கு அக்கா தங்கச்சி ஏழு வேற ஏழு கன்னி மாற அண்ணே வந்து நேரமாச்சு. தங்கச்சிய காணாமுன்னு தேடுறான்டா கருப்பாய். நீ சொன்ன சொல்லும் மாறிட்டியா, இல்ல உன் கச்ச கணக்குதாடா, இல்ல உன் பிறப்ப பேக்கரையா அவன் தின்னுருச்சா. கொஞ்ச நேரம் இந்த கொந்தகையில நீ எந்திரி அடந்த முள்ளும் பொட்டலாய் என் பொல்லா பைய முடியாண்டி கலிஜரி கரையா உனக்கு பிறகர தாண்டா படுக்க முன்னடி ஊத்து தண்ணி வத்தல. என் கலிஜரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் அந்த ஒத்த காலு சப்பானி அட ஒரு காலு நொண்டி பயல கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த கொந்தகையில நீ எந்திரி. தங்க நல்ல புடிய ரூபா சாமி முடிய ரூபா சாஞ்சாடும் பிச்ச ரூபா சாமி பிச்ச ரூபா வாடடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு பிச்சருவா சாமி பிச்சருவா.
தங்க நல்ல புடிய ரூபா சாஞ்சாடும் பிச்ச ரூபா கருப்பே பிச்ச ரூபா ஓயாத வாருவா.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடு பிச்சருவா சாமி பிச்சருவா.
அகண்ட நல்ல புடிய ரூபா சாமி முடிய ரூபா ஆர்ப்பரிக்கும் பிச்ச ரூபா. இந்த கீநாடு அலறுதுடா, இந்த சிவகங்கை சீமை அலறுதா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு பிச்சருவா சாமி பிச்சருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமடா உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா சாமி தண்ணி வச்சா புடியருவா சாமி புடியருவா சாமி அருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமாடா உன்னருவா கருப்பே உன்னருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி என் நரகுலத்து ஐயனாரு கொஞ்ச நேரம் கொந்தைகளை விளையாட வா வா வா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு விச்சருவா சாமி விச்சருவா.
குதிரை நிறம் தங்கமாடா ஐயனாரு தங்கமாடா உன் குதிரை கால் பொன்னிறமாடா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு விச்சருவா சாமி விச்சருவா.
மதுரை நல்ல மாநகரம் கருப்பே மாநகரம் என் தல்லா குலத்தை விட்டு என் கருப்பா யூனி இல்லடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு விச்சருவா சாமி விச்சருவா.
பாண்டிமுனி டேய் எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
சிரிச்சு வரும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
தலை பொத்தி வைக்கும் கால்களுக்கு உதிர் பூ அங்கே சல்லடமா சாமி சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வாராண்டா ஐயனரப்பு வரம் தாராண்டா ஐயனரப்பு.
ஏ வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டா நல்ல கருப்பு ஐயா தந்துட்டா நல்ல கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமரங்க கல்லழகே
சிலையாக எந்த முன்னே சீரி பாயிராண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வர வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா எங்க கருப்பு.
ஏ சொன்ன சொல்ல மாறாது சொல்வாக்கு தப்பாது
சொன்ன சொல்ல மாறாது சொல்வாக்கு தப்பாது.
இட்டியத்தா இடையிட்டா இடவாழ குஞ்சமட்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. எக்கோய் எக்கோய் சார். சரி அண்ணே. ஆ.